என் காதலே படத்தோட ப்ரிவியூ ஷோவில் வந்து இப்போ நான் வந்திருக்கேன் ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன் வாட்டர் ஸ்டார் டாக்டர் டி திவாகர் ப்ரொடியூசர் மேடமோட ரெக்குவஸ்டினால ப்ரிவியூ ஷோவுக்கு வந்திருக்கேன் என் படம் ஆக்சுவலாக தமிழ் கலாச்சாரம் அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்க காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலாச்சாரத்தை நினைவூற்ற வகையில் ரொம்ப அருமையாக சிங்கப்பண்ணே சிங்கப்பண்ணே அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு இணங்க ஒரு அதாவது ஸ்கிரிப்ட் ரைட்டர் அதாவது கதை எழுக்கத்து திரைக்கதை டைரக்ஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைரக்டராக வந்து பண்ணியிருக்காங்க மேடம் வந்து டைரெக்டர் கம் ப்ரொடியூசர் அதாவது இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது ஒரு பெண்ணே வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணி டேரெக்ட் பண்ணி நல்ல ஒரு கதையை வந்து மக்களுக்கு விருந்தாக அழிச்சிருக்காங்க ஆக்சுவலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறது என்னென்னா நிறைய திரைப்படங்களில் வந்து பிரச்சனைகள் வருது அதாவது நடிக்கிற நடிகர்கள் ஆர்டிஸ்ட்டுக்கும் சரி ப்ரொடியூசருக்கும் சரி டைரக்டருக்கும் சரி ஒரு குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னால் அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து எல்லாம் வந்து ப்ரிவியூஷோவாக இருக்கட்டும் அல்லது ஆடியோ லன்ஸாக இருக்கட்டும் அதில் நடித்த நடிகர்களும் நடிகைகளும் கலந்துக்கிட்டு பொதுமக்கள்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தணும் அதை விட்டுட்டு சின்ன சின்ன சச்சரவுகள் சண்டைகள் குடும்பத்தில் இருக்குது அப்படின்றதுக்காக ஒன்றும் இல்லைங்க இப்போ பிள்ளைக்கு கல்யாணம்னா அவங்க அப்பா அவங்க வராமல் இருப்பாரா அது மாதிரி தான் தமிழ் திரையுலகங்களில் சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு இதை பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாகவும் கஷ்டமாகவும் இருக்குது ஸோ பாங்க நல்ல படமாக இருக்குது நிறைய புதுமுகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தேன் ஏதோ ஒரு படம் ஆடியோ லான்ச்சில் நம்ம டேரக்டர் மிஸ்கின் சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமில் நடிக்கிறவங்களெல்லாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் குத்துவேன் முகரையில் குத்துவேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது சார் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது மிஸ்கின் சார் பிரச்சனை ரொம்ப தீவிரமாக வந்துக்கிட்டு இருந்தப்ப நான் அதை வந்து எதிர்த்து குரல் கொடுத்துருந்தேன் சார் பேசுனது தப்பு என்ன சார் இல்லை படத்தை பற்றி தான் படத்தை பற்றி

ப்ரெஸ் மீட்டுக்கு மீட்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் என் காதல படத்துல சார் பேசிக்கிட்டு இருக்கேன் சார் நான் முடிச்சது வாங்க சார் அதுதான் சார் ஒரு சீனியர் ஆர்ட்டிஸ்டுக்கு நடிகருக்கு அழகு சார் உங்களை விட நான் ஒரு சின்ன பையன் குழந்தை மாதிரி ஒரு ப்ரெஸ்மீட் இவ்ளோ பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இடையில இன்டர்ஃபீர் ஆகலாமா சொல்லுங்க சார் நீங்க உங்க வேலைய முடிச்சிட்டு பேசுங்க சார் முதல்ல நான் பேசிக்கிறேன் சார் என் காதலே படம் அழகி கேட்டாங்க நான் தான் பதில் சொல்றேன் ஒருத்தவங்க கதவை பதிவு பதிவிட்டதுக்கு அப்புறம் கருத்தை சொல்லணும் பேசிக்கிட்டு பத்தி பேசுறது என்ன புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க ஓகேங்களா அதுக்கு வந்து நன்றி சொல்றேன் இது மாதிரி சார நம்ம தப்பா பேசல புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க யாரும் இந்த மாதிரி பேசாதீங்க ஒரு சின்ன கருத்து அவ்வளவுதான் ஓகேங்களா சார் தவறா பேசல நம்ம சாரு என்ன பண்ணாங்கன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல நடிக்கிறவங்களை பத்தி யாரும் ஆபாசமா பேச வேணாம் அப்படின்னு பொதுவான கருத்தை பேசலையே வாய்ப்பு <tutly> கொடுத்துருக்காங்க <negócioinde insan mexican Danteßen> கலாச்சாரத்தை நினைவுப்படுத்திருக்காங்க நிறைய இடங்கள்ல ஆடியோ லான்ச்சில் நானும் பார்த்துட்டேன் சார் நடிகர்களோ நடிகைகளோ வளரது வர்றது கிடையாது அதாவது ஒரு ப்ரொடியூசர்னா விற்காததை வித்து ஓகேங்களா கஷ்டப்பட்டு தான் படம் எடுக்கிறாங்க ஸோ அந்த படத்தை வந்து அவங்கள வந்து ஒரு நாயகனாக வந்து சித்தரிச்சு காமிக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகளாக இருந்தாலும் அதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ஸ்ல கலந்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தணும் பத்திரிகை நிருபர்களுக்கும் நம்ம அதை பற்றி சொல்லணும் ஓகேங்களா ஸோ இந்த படம் வந்து உண்மையிலே

அவங்க என்ன மாதிரி ஆளுக்கு சொல்லவே இல்லையா சார் அவங்க சார் இன்ஸ்டாகிராம இன்ஸ்டாகிராம தாண்டி நான் அஞ்சு படத்தில் நடிச்சுட்டேன் ஓகேங்களா அந்த படத்தில் ஃபஸ்ட் படம் மே இருபத்தி மூணு ரிலீஸ் ஆகும்போது போது சிறு வயசுல முதல்ல என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சின்ன வயசுல இருந்து என்ன சார் அதான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கன்னு சொல்ல வரேன் என்ன கேட்குறேன் கேள்விங்களேன் நீங்கள் அவ்வளோ பெரிய ஆளா நல்லது நானும் நானும் பத்திரிகையில் பதிவு பண்ண வரேன் என்னது அப்பா அது வந்து ஒரு சீனு அதை தான் நினைச்சு சின்ன படம் தனமா நீ முதல்ல கேள்வி கேட்டு நீ பாடு ஹலோ நீ இல்லை எவ்வளோ பெரிய ஆளுங்க கேட்குறேன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க பத்திரிகை நண்பர்களே சின்ன வயசுல இருந்து டிராமா காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் என்னோட சான்றிதழ்கள் எல்லாமே நான் வந்து பதிவிட்டு இருக்கேன் சோஷியல் மீடியாவில் அது எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்கறது முதல்ல அநாகரிகம் அவ்வளோ பெரிய ஆளா நிபுர் அவ்வளோ பெரிய ஆளா கேளுங்க பத்திரிகை நிபாடிக்கலாம் அவர் அவ்வளோ பெரிய ஆளா இந்த மாதிரி முதல்ல

சண்டிப்பு வந்தியா பாத்தியா கிளம்புவோம் அவ்வளவு